உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. Gowri Jothidam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விட்டது தொல்லை இனிமேல் இல்லை அப்படின்ட்டு ஒரு தலைப்பு போட்டிருக்கோம். இந்த தலைப்புக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, 2025ஆம் ஆண்டு திருக்கணித பஞ்சாங்கம் படி மார்ச் மாதம் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பகவானினுடைய பெயர்ச்சியால கடக ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி முடிவடைகிறது. ஏழரை சனியை விட பல பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனியினுடைய தாக்கம் இனி முழுமையாக குறைய போகிறது. சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல பலன்களை வழங்கியே தீருவார். அஷ்டம சனியில பல பாதிப்புகளையும் கஷ்டங்களுக்கும் ஆளாகி இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் இனி ஒரு நிம்மதியான அமைதியான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக மாறப்போகிறீர்கள். உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை என பல பிரச்சனைகளுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனியினுடைய பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பாக அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக விலகும். இது நாள் வர நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, என்ன வேதனைப்பட்டிருந்தாலும் சரி, இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு ஆறுதலான ஆண்டாக இருக்க போகிறது. இந்த சனி பகவானினுடைய பெயர்ச்சி காரணமாக கடகராசிக்காரர்கள் நல்ல பலன்களை அனுபவிக்க போகிறீர்கள். சனி பகவான் ஒரு நீதிமான், நியாயமான முறையில தீர்ப்பு வழங்கக்கூடிய கிரகம். நல்லது செய்தாலும் சரி, கெடுதல் செய்தாலும் சரி, சனி பகவானுக்கு நிகர் வேற யாரும் கிடையாது. ஏன்னா சனி பகவான் தான் நவ கிரகங்கள்ல ஒரு முக்கியமான பொறுப்பை வகிக்கக்கூடியவர். ஆயுள் காரகன் அப்படின்னு சனி பகவானை வர்ணிக்கிறோம். ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி, அஷ்டாத்தம சனி, இப்படி சனியினுடைய பாதிப்பு எப்படி இருந்தாலும் கண்டிப்பா சனி பகவான் தன்னுடைய வேலையை செய்வார். அதாவது எவ்வளவு சோதனை தர முடியுமோ அந்த அளவுக்கு சோதனை தருவார். சனி பகவான் உங்களை விட்டு விலகக்கூடிய காலகட்டத்துல இது எல்லாரும் இந்த கஷ்டங்கள் எல்லாம் தீர்ற அளவுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பலன்களையும் வழங்குவார். ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும். அதனால மார்ச் மாதத்திற்கு பிறகு கடகராசிக்காருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றம் நிகழும். எதுக்கெல்லாம் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தீங்களோ, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலையோ, எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கடகராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு வெற்றிகரமான ஆண்டாகவே இருக்க போகிறது. அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய பிரச்சனையில மாட்டி தவித்துக் கொண்டிருந்த கடகராசிக்காரர்கள் அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்துடுவீங்க. உங்களுடைய மன கஷ்டம், பண கஷ்டம் எல்லாமே தீரப்போகுது.
கடகராசிக்காரர்கள் ஒரு விஷயத்துல சாதிக்கணும்னா ரொம்பவே பொறுமை அவசியம். அதனால ரொம்பவே பொறுமையா இருக்கிறவங்க கண்டிப்பா வாழ்க்கையில சாதிப்பாங்க. இந்த கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் பொறுமையா இருங்க, கண்டிப்பா உங்களுக்கான நேரம் வரும். அப்போ நீங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க. அதே போல இந்த அஷ்டம சனி காலகட்டத்துல படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தடை பாதிப்புகள் இருந்திருக்கலாம். ஆனா இந்த அஷ்டம சனி விலகக்கூடிய காலகட்டத்துல அந்த பாதிப்புகள் எல்லாமே சரியாயிடும். நல்லா படிக்காதவங்க கூட சரியான முறையில படிப்பீங்க. எனக்கு படிப்பே வரல அப்படின்ற கூட இனி நல்லா சரியான முறையில படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அது மட்டும் இல்லாம படிச்சு முடிச்சுட்டு சரியா வேலை கிடைக்கல, இல்ல இப்ப பாக்குற வேலை எனக்கு பிடிக்கல, தொழில் மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இது ஒரு சாதகமான ஆண்டாகவே இருக்கும். சனி மாறக்கூடிய தருணத்துல கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை தந்தே தீருவார். எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா இருந்துச்சோ அந்த பிரச்சனை எல்லாமே உங்களை விட்டு அகலப் போகுது. கண்டிப்பா நீங்க விரும்பினது உங்களுக்கு கிடைத்தே தீரும். இப்போ இருக்கிறத விட உங்களுடைய நிலைமை கண்டிப்பா ஒருபடி மேலத்தான் இருக்கும், கீழே குறைய வாய்ப்பே இல்லை. திருமணம் இன்னும் நடக்கல, ஏதாவது ஒரு காரணங்களால திருமணம் தடைப்பட்டுட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்துல கூட கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய முயற்சிகளை மட்டும் சரியான முறையில செய்யுங்க. இனி எல்லாமே கடகராசிக்காரர்களுக்கு நன்மையாகவே கிடைக்கும். இது நாள் வர தோல்வி, அவமானம், துக்கம் இதை மட்டுமே பார்த்துட்டு வந்த கடகராசிக்காரர்கள் இனி வருங்காலங்கள்ல வெற்றி, சந்தோஷம், ஆனந்தம் இந்த மாதிரியான ஒரு தருணத்தை அனுபவிப்பீங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் துவண்டு போகாம பொறுமையா நிதானமா இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடந்தே தீரும். சனி பகவான் எந்த அளவு உங்களுக்கு கஷ்டம் கொடுத்தாரோ அதே அளவுக்கு நற்பலன்களையும் உங்களுக்கு வழங்குவார். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பல கஷ்டத்திற்கு உள்ளாகி இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் இந்த 2025ஆம் ஆண்டு ஓரளவு கண்டிப்பா நீங்க சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை இருக்கும். வருமானம் அதிகப்படியாக இருக்கும். செலவுகள் படிப்படியாக குறையும். அப்படியே ஒருவேளை நீங்க செலவு செய்தாலும் கூட அந்த செலவுகள் எல்லாமே சுப விரயங்களாகவே இருக்கும். இது நாள் வர பல வீண் விரயங்கள் செய்திருந்தாலும் இனி வருங்காலங்கள்ல உங்களுக்கு வரக்கூடிய செலவுகள் சுப விரயமாகவே இருக்கும். எவ்வளவுதான் கடன் இருந்தாலும் இந்த வருடத்துல இருந்து ஓரளவு நீங்க பணத்தை சேமிப்பீங்க, கடனையும் அடைப்பீங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல சனி பகவான் சுபராக இருந்தாலும் சரி, அசுபராக இருந்தாலும் சரி, அஷ்டம சனி விலகிற காலகட்டத்துல அதற்கு ஏற்ப ஒரு நல்ல பலன்களை வழங்கியே தீருவார். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல முறையில இருந்தா கண்டிப்பா இன்னும் அற்புதமான பலன்கள் இந்த 2025ஆம் ஆண்டுல உங்களுக்கு கிடைத்தே தீரும். அதே போல ஒரு சிலருக்கு ஜாதகத்துல சனி பகவான் யோகக்காரரா இருப்பாரு. ஆனா இப்போ அஷ்டம சனி காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் கொஞ்சம் கம்மியா கிடைச்சிருக்கலாம். ஆனா சனி பகவான் உங்களை விட்டு விலகும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் பல மடங்காக பெருகும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க விரும்பியது அனைத்தும் உங்களுக்கு கைகூடி வரும். ஆண்டின் ஆரம்பத்துல இருந்தே நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும். கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருங்க. மார்ச் மாதத்திற்கு பிறகு ஒரு நல்ல பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். இப்ப நாம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் கோச்சார அடிப்படையில ஒரு பொதுவான பலன்களாகும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகளை பொறுத்து ஒரு சில பலன்கள் மாறுபடலாம். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம எல்லா வீடியோக்களிலும் மறுபடி மறுபடி சொல்லக்கூடிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். கிரகங்கள் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணம், சொல், செயல், சிந்தனை இது எல்லாமே சரியான முறையில இருக்கணும். இது எல்லாமே சரியான முறையில இருக்கிற பட்சத்துல கண்டிப்பாக உங்களுக்கு நடப்பவை அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். மேலும் இந்த 2025ஆம் ஆண்டு அஷ்டம சனி முடிகிற காலகட்டத்துல கடகராசிக்காருடைய வாழ்க்கையில நல்ல பலன்கள் நடக்க வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.